அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வாயு நிலைமை பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல கொஷின் நம்பர் 50-ஐ தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஒரு உலோகத்தினை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைபுரிய செய்யும் போது ஹைட்ரஜன் உருவாகிறது. ஒரு மாணவன் இந்த வினையின் மூலம் 154.4 இன்ட்டு 10⁻³ கன அளவுள்ள வாயுவினை 742 மில்லிமீட்டர் மெர்க்குரி அழுத்தத்தில் மற்றும் 298 கெல்வின் வெப்பநிலையில் சேகரிக்கிறான் என கருதவும். மாணவன் சேகரித்த ஹைட்ரஜன் வாயுவின் நிறை என்ன? இந்த கொஷின் படி உருவாகிற வாயு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் வாயு. இங்கே கொடுத்துருக்கிற டேட்டா பார்த்தீங்கன்னா கன அளவு கொடுத்துருக்குறாங்க 154.4 இன்ட்டு 10⁻³. அப்புறம் அழுத்தம் கொடுத்துருக்காங்க 742 மில்லிமீட்டர் மெர்க்குரி ப்ரெஷர். வெப்பநிலை கொடுத்துருக்குறாங்க 298 கெல்வின். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஹைட்ரஜன் வாயுவோட நிறை கண்டுபிடிக்கணும். வாயு நிலைமை பாடத்தில் நிறைய வாயு விதிகளை பார்க்குறோம். எந்த வாயு விதியிலையும் வாயுவோட நிறை சம்பந்தமான டினோஷன் இல்லை. ஆனால் மோல்களின் எண்ணிக்கை என் அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கான ஃபார்முலாவில் பார்த்தீங்கன்னா நிறை பை மோலார் நிறை, இதுதான் இதுக்கான ஃபார்முலா. அப்போ இங்கே வந்து நிறை வருது. ஸோ மோல்களின் எண்ணிக்கையை நம்ம கணக்கிட்டால் அதை பயன்படுத்தி வாயுவோட நிறைய கண்டுபிடிக்க முடியும். கரெக்ட் தானே? அப்போ நம்ம கொடுத்துருக்கிற டேட்டா அண்ட் கண்டுபிடிக்க போகிற எண் இதெல்லாம் தொடர்பு படுத்தினா இந்த ப்ராப்ளம்க்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண முடியும்? Yes, PV is equal to nRT. கரெக்டா? இப்போ இந்த எண்ணை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபார்முலா என்னாகும்? N is equal to PV by RT. இப்போ இங்கே பி இருக்குது, வி இருக்குது, டி இருக்குது. ஆறுமே ஒரு மாறிலி, வாயு மாறிலி. ஆர் மதிப்பு பார்த்திங்கன்னா நிறைய மதிப்புகள் இருக்குது. எந்த மதிப்பை நம்ம பிரதியிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கொடுத்துருக்கிற டேட்டாவை பார்க்கணும். இப்போ இங்கே ப்ரெஷரில் 742 மில்லிமீட்டர் மெர்க்குரி பாதரச அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரெஷரோட வேல்யூ வந்து மில்லிமீட்டர் மெர்க்குரி ப்ரெஷரில் கொடுத்துருந்தா ஆரோட மதிப்பு என்னவா நம்ம யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 62 மில்லிமீட்டர் மெர்க்குரி அழுத்தம் லிட்டர் Kelvin per kelvin per mole. So இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக மெமரைஸ் பண்ணிக்கணும். அப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம இதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? N is equal to pressure பார்த்தீங்கன்னா 742 மில்லிமீட்டர் மெர்க்குரி ப்ரெஷர் இன்ட்டு கன அளவு 154.4 இன்ட்டு 10ன் அடுக்கு -3. ஆக்சுவலாக டெசிமீட்டர் கியூப்பில் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? லிட்டரில் மாற்றிக்கிறோம். சரியா? பை ஆர், ஆரோட மதிப்பு என்னது? 62 mm Hg litre per kelvin per mole into R T இருக்கு இல்லையா? டி எவ்வளவு? 298 கெல்வின். இப்போ முதல்ல நம்ம யூனிட்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த லிட்டரையும் லிட்டரையும் கேன்சல் பண்ணிடலாம். பெர் கெல்வினும் கெல்வினையும் கேன்சல் பண்ணிடலாம். மர்க்யூரி மர்க்யூரி, எம்எம் எம்எம் இதெல்லாம் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ கீழே வந்து பெர் மோல் இருக்கும், அது மேலே வரப்போ மோல்கள் ஆகிடும். நம்ம கண்டுபிடிக்க போகிறது மோல்கள் தானே. இப்போ மோல்களோட அலகு கரெக்டாக வந்துடுச்சு. இப்போது இந்த நம்பரெல்லாம் நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் ரெண்டால் கேன்சல் பண்ணுறேன். அப்போ 62 வந்து 31, கரெக்டாக? 742 பார்த்தீங்கன்னா 3 2 6, 7 2 14, 1 2 2. ஸோ 371/31 வரும். இதுக்கப்புறம் எதுவுமே கேன்சல் ஆகாது. நான் முதல்ல என்ன பண்ணுறேன், இந்த ரெண்டு பெரிய நம்பரை சிம்பிளிஃபை பண்ண போகிறேன். ஸோ 371-ஐ 298ஆல் நான் வகுக்க போகிறேன். கரெக்டாக? நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணோம்னா 1.244னு வரும். நம்ம 1.24 மட்டும் எடுத்துப்போம். இந்த 1.24ஐயும் 154.4ஐயும் மல்டிப்ளை பண்ணிவிடுவோம். நமக்கு 191.356 கிடச்சிருக்கு. இதை 191.4ஆக வச்சுப்போம். ஸோ இந்த 31ஆல் கீழே ஒரு 31 இருக்குல்ல, அதால் நம்ம டிவைட் பண்ணிடலாம். டிவைட் பண்ணிங்கன்னா 6.17 வரும். ஸோ அது இல்லாமல் இங்கே ஒரு 10 பவர் -3 இருக்குது. ஸோ இதை வந்து நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணுறேன். 6.2 into 10 power -3. So இதால் மல்டிப்ளை பண்ணுறோம் 10 பவர் -3னால. அப்போ பாயிண்ட் வந்து 3 டிஜிட்க்கு முன்னாடி போகும். அப்போ 0.0062 வரும். கரெக்டாக? ஸோ இதுதான் இங்கே மோல்களின் எண்ணிக்கை. இப்போ மோல்களின் எண்ணிக்கையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். பட் கொஷினில் ஹைட்ரஜன் வாயுவோட நிறை கேட்குறாங்க. நிறை, ஹைட்ரஜன் வாயுவோட நிறை கேட்குறாங்க. கரெக்டாக? இப்போது மோல்களின் எண்ணிக்கை is equal to நிறை பை மோலார் நிறை. இப்படி ஒரு ஃபார்முலா இருக்குது. இப்போ நம்ம இதை தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ஃபார்முலாவை நான் எப்படி மாற்றுறேன்? W is equal to N into M.
அதாவது மோல்களின் எண்ணிக்கை இன்ட்டு மோலார் நிறை. இப்போ மோல்களின் எண்ணிக்கை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதை இன்னும் கூட நம்ம இந்த டூவை விட்டுடலாம். 0.006. ஹைட்ரஜனோட மோலார் நிறை இப்போ 1.008. இப்போ ஹைட்ரஜன் அப்படிங்கிறப்ப H2. அப்போ எவ்வளோ வரும்? இதை ரெண்டு தடவை ஆட் பண்ணணும். இன்னொரு 1.008 ஆட் பண்ணிங்கன்னா 2.016 வரும். ஸோ அதுதான் ஹைட்ரஜனுடைய மோலார் நிறை. அதால் நம்ம இங்கே பெருக்கிறோம். அப்போ இன்ட்டு 2.016. ஸோ மல்டிப்ளை பண்ணோம்னா ஆறு ஆறு 36, மீதி மூணு, ஆறு ஒன்று ஆறு, ஆறு மூணு ஒன்பது, ஆறு ஜீரோ ஜீரோ, ஆறு ரெண்டு 12. இங்கே ஒரு மூணு டிஜிட் இருக்குது, இங்கே ஒரு மூணு டிஜிட் இருக்குது. மொத்தம் ஆறு டிஜிட்க்கு முன்னாடி நம்ம புள்ளி வைக்கணும். ஸோ மூணு ரெண்டும் அஞ்சு டிஜிட் தான் இருக்குது. ஸோ ஒரு ஜீரோவை முன்னாடி போட்டுட்டு பாயிண்ட் வைக்கணும். ஸோ இதுதான் ஆன்சர். இப்போ என்ன வரும்னா, இது வந்து மோல்கள், இது வந்து கிராம் பர் மோல். இதோட யூனிட் வந்து மோல், இது வந்து கிராம் பர் மோல். அப்போ இந்த மோலும் இந்த மோல் மைனஸ் ஒன்று கேன்சல் ஆகிட்டு கிராம் இருக்கும். அப்போ இது வந்து கிராம். இப்போ இதை வந்து நம்ம மில்லி கிராம்ஸில் சொல்லிடலாம். சின்ன யூனிட்டாக மாற்ற போகிறோம். அப்போ மல்டிப்ளை பண்ணணும். Into 10 cube, into 10 cube. அப்போ பாயிண்ட் வந்து மூணு டிஜிட் தள்ளி போகும். ஸோ 12.096 கிராம். இதுதான் ஆன்சர். Milligram, sorry, milligram. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.